டேவிடின் மிரட்டலை ஒரு பொருட்டாக கூட மதிக்காத அனன்யா போனை கட் செய்துவிட்டு சத்யாவை பார்த்து, இங்க பாரு சத்யா, உனக்கு லாஸ்ட் இயர் தராத சேலரி எல்லாம் நான் கிளியர் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள்ல அது உனக்கு வந்துடும் என்று சொன்னாள். அதை கேட்ட சத்யா சற்று நிம்மதியடைந்தான். சத்யாவின் சகோதரி ட்ரீட்மெண்டிற்கு நிறைய பணம் தேவைப்படும். சத்யாவின் ஒரு வருடத்திற்கான மொத்த பேஸ் சம்பளம் மூணு லட்சத்துக்கு ஐம்பதாயிரம் தான். அதை வைத்துக்கொண்டு அவனால் மொத்த பிரச்சனையும் தீர்க்க முடியாதுதான். ஆனால் இப்பொழுது அவன் இருக்கும் நிலையில் அது பெரிதும் உதவி செய்யும். என்னதான் அவன் பெரிதாக மற்றவர்களிடம் பேசாமல் இருந்தாலும் அனன்யா செய்த இந்த உதவி அவன் மனதை தொட்டது. அவன் அவளை அமைதியாக பார்த்து thanks என்று சொன்னான். இதுக்கெல்லாம் நீ thanks சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. இது என் வேலை. இனிமே நீ என்ன சாப்பிடணும், என்ன ட்ரெஸ் போடணும், எங்க தங்கணும், என்ன போஸ்ட் பண்ணணும்னு நான் தான் சொல்லுவேன். அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். அதோட உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா கூட நீ என்கிட்ட சொல்லிடலாம், நான் அதை சரி பண்ணி வச்சிடுவேன். இப்போ நான் சொன்னதுல எல்லாம் உனக்கு பிரச்சனை இல்லைன்னா நம்ம நல்ல டீமா இருக்கலாம் என்று சொன்ன அனன்யா அவன் முன்பு தன்னுடைய கையை நீட்டினாள். அவளை பார்த்தான் சத்யா. டேவிட் போன்ற ஒரு அரக்கனுடன் இருந்த பிறகு அவனுக்கு அனன்யா பார்க்க தேவதை போல தெரிந்தாள். அவன் அவளை பார்த்து மெல்ல கையை நீட்டினான். இருவரும் கை குலுக்கிக் கொண்டார்கள். ஓகே, இன்னைக்கு நான் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டேன். நீ உன் வீட்டுக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணு. நாளைக்கு காலையில பத்து மணிக்கு மீட் பண்ணலாம். கண்டிப்பா லேட்டா வரக்கூடாது என்று சொன்னாள் அனன்யா. அவன் செல்லும் முன் அனன்யா தன்னுடைய நம்பரை கொடுத்தாள். சத்யா ஒரு வழியாக அந்த கம்பெனியை விட்டு வெளியே வந்தான். சத்யாவிற்கு நடப்பது எல்லாம் கனவு போல இருந்தது. நீண்ட நாட்களுக்குப் பிறகு நிம்மதியாக சுவாசிப்பது போல உணர்ந்தான். அவனால் அனன்யா ஏன் தன்னை தேர்வு செய்தாள் என்று நம்ப முடியவில்லை. அனன்யாவை பார்த்தா ரொம்ப தெளிவான ஆள் மாதிரி இருக்காங்க. அப்புறம் ஏன் என்ன செலக்ட் பண்ணாங்க? அப்போ எனக்கு உண்மையாவே திறமை இருக்கா என்று யோசித்தான். சத்யா திறமையானவன்தான். ஆனால் அவன் சரியான இடத்தில் இல்லாததால் இப்பொழுது அவனுக்கே அவன் திறமை மீது சந்தேகம் வந்துவிட்டது. அதே நேரம் இங்கே அனன்யா அன்றைய வேலையையெல்லாம் வரிசையாக செய்தவள் அதன் பிறகு அந்த கம்பெனி பற்றி மேலும் சில விஷயங்கள் ஆன்லைனில் தெரிந்து கொண்டாள். அதன் பிறகு டேவிடிடமிருந்து சத்யாவின் பர்சனல் அக்கவுண்ட் பாஸ்வேர்ட் வாங்கியவள் அதிலிருந்த தேவையில்லாத போஸ்ட் எல்லாவற்றையும் டெலிட் செய்தாள். அதே நேரம் அனன்யாவை வெறுப்பேற்றும் விதத்தில் என்னென்னவோ செய்து பார்த்தான் டேவிட். ஆனால் அனன்யா அதை கொஞ்சம் கூட கண்டுகொள்ளவில்லை. அவள் ஒரு வழியாக இரவு நேரம் வேலையை முடித்தாள். அவள் வேலையை முடித்த நேரம் யாரும் ஆபீஸில் இல்லை. அதை உணர்ந்தவள் கிளம்பி வீட்டிற்கு வந்தாள். வரும் வழியில் மித்ரனுக்கு கேக் வாங்கினாள். அவனுக்கும் ஸ்கூலில் முதல் நாள் என்பதால் அதை ஸ்பெஷலாகவே இந்த கேக்கை வாங்கினாள். அவள் வீட்டிற்கு வந்த பொழுது சித்தார்த் அவன் இல்லை என்றதும் அவள் மனம் மிகவும் கஷ்டப்பட்டது.
ஆனாலும் அவள் அதை வெளிக்காட்டவில்லை. அவன் வரமாட்டான் என்று மனம் சொல்லியது. செண்பகத்திடம் என்ன விஷயம் என்று கேட்கலாம் என்று கூட நினைத்தாள். ஆனால் அவள் மனம் தடுத்துவிட்டது. ஒரு வழியாக அவள் சாப்பிட உட்காரும் பொழுது அங்கே வந்தான் சித்தார்த். அவனை பார்த்ததும் ஆச்சரியமடைந்த அனன்யா அதை தன்னுடைய முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் மென்மையான புன்னகையுடன் வரவேற்றாள். அதே நேரம் சித்தார்த்தும் என்றும் போல அல்லாமல் அனன்யாவிடம், அப்புறம் இன்னைக்கு எப்படி ஆபீஸ் போச்சு என்று ஜாலியாக கேட்டான். சித்தார்த் எப்பொழுதும் இப்படி ஜாலியாக பேசுபவன் அல்ல. அவனுக்கே இது சற்று புதிதாகத்தான் இருந்தது. அதனால் அவன் அவள் முகத்தை பார்க்கவில்லை. மேபி கொஞ்சம் வெட்கமாக கூட இருந்திருக்கலாம். அதை கவனிக்காத அனன்யா, இன்னைக்கு நாள் நல்லா போச்சு, எனக்கு இந்த வேலை ஈஸி தான் என்று சொன்னாள். சித்தார்த் இதுபோல சாதாரணமாக பேசுவதை பார்த்து சற்று நிம்மதியடைந்த செண்பகம் அவன் குணம் அறிந்து, சித்தார்த் தம்பி, நாளைக்கு நம்ம மித்துவை நீங்க அனன்யா அம்மா கூட ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறீங்களா என்று கேட்டார். அவர் அப்படி கேட்டதும் மித்ரன் கேக்கை சாப்பிட்டபடி சித்தார்த்தை நம்பிக்கையுடன் பார்த்தான். அப்பா, நீங்க நாளைக்கு என் கூட வருவீங்களா என்று கேட்டான். அதை கேட்ட சித்தார்த் பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். அவன் அமைதியை பார்த்த அனன்யாவிற்கு ஒரு மாதிரியானது. என்னதான் அவர்களுக்கு இப்பொழுது திருமணமாகியிருந்தாலும் அவர்கள் இருவரும் உண்மையில் கணவன் மனைவியாக வாழவில்லையே. இதில் சித்தார்த்திடம் அனன்யா மித்ரன் பற்றி என்ன எதிர்பார்ப்பது? அவள் மித்ரனை பார்த்து, மித்து, அப்பாக்கு நாளைக்கு நிறைய வேலை இருக்கு, சோ அம்மா உன்னை ஸ்கூல்ல விடுறேன், நீ அப்பாவை தொந்தரவு பண்ணாத என்று சொன்னாள். அதை கேட்ட மித்ரன் அனன்யாவை அமைதியாக பார்த்தான். அவன் முகத்திலிருந்த கிரீமை துடைத்தவள், அம்மா இருக்கேன் கூட, சோ கவலைப்படாத என்று சொன்னாள். அதை கேட்ட மித்துவும் சரி என்று தலையசைத்தான். ஆனாலும் அவன் முகத்தில் சோகம் தெரிந்தது. அதை பார்த்த செண்பகம் சித்தார்த்தை பார்த்து, சித்தார்த் தம்பி, சின்ன பிள்ளை, இப்பதான் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிருக்கான். அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒன்னா போனாதான் அவன் மனசு சந்தோஷமா இருக்கும். அவன் மட்டும் தனியா போனா அவன் கஷ்டப்பட மாட்டானா? மத்த பிள்ளைங்க மித்து கிட்ட அவன் அப்பாவை கேட்டு கிண்டல் பண்ண மாட்டாங்களா என்று கேட்டார். அதை கேட்ட அனன்யாவிற்கு அவர் சொல்வது எந்த அளவுக்கு உண்மை என்று புரிந்தது. அவர்கள் வெளிநாட்டில் இருந்தபோது உடனிருந்த சிறுவர்களால் நிறைய முறை மித்ரன் காயப்பட்டு இருக்கிறான். என்னதான் மித்ரன் அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் அவனும் ஒரு குழந்தைதானே, அவன் மனம் காயப்பட்டிருக்காதா என்ன என்று யோசித்தாள். ஆனால் அதனால் சித்தார்த்தை காயப்படுத்த முடியாது என்று மனதில் நினைத்தவள் சித்தார்த்திடம் அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லப்போக அவள் பேசுவதற்கு முன்பாகவே, நாளைக்கு நான் மித்துவ ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறேன் என்று சொன்னான் சித்தார்த். அதை கேட்ட அனன்யா அதிர்ச்சி அடைந்தாள். அதை கேட்ட மித்ரன் குஷியாக சித்தார்த் கன்னத்தில் முத்தம் கொடுத்து, அப்பா நீங்க தான் பெஸ்ட் என்று சொன்னான். அந்த முத்தம் சொல்ல முடியாத சந்தோஷத்தை சித்தார்த்திற்கு கொடுத்தது. அவனால் அதை வார்த்தையில் விவரிக்க முடியவில்லை. அவனை அன்பாக பார்த்த சித்தார்த், பாதிதான் சாப்பிட்டிருக்க, நல்ல பையனா வந்து சாப்பிடு என்று சொன்னான். அதை கேட்ட மித்ரன் மீண்டும் சென்று சாப்பிட உட்கார்ந்தான். அதை பார்த்த அனன்யா மகிழ்ச்சி அடைந்தாள். மித்ரன் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்திற்கு காரணம் சித்தார்த்தான் என்பதால் அவன் முகத்தை பார்த்து சிரித்தபடி thanks சொல்லலாம் என்று வந்தாள். ஆனால் சித்தார்த் அவள் முகத்தை கூட திரும்பி பார்க்காமல் சென்று விட்டான். அதை பார்த்தவள், உம் என் மித்துக்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுறாருன்னு பேச வந்தா இவர் என்ன கொஞ்சம் ஓவரா பண்றாரு, இல்ல இவருக்கெல்லாம் thanks எல்லாம் சொல்ல வேண்டாம், சரியான ரோபோட் மனுஷன் என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டாள் அனன்யா. அடுத்த நாள் காலை மித்ரன் ஸ்கூலிற்கு தயாராகி இருந்தான். அந்த யூனிஃபார்ம் அவனுக்கு கியூட்டாக இருந்தது. அதை பார்த்தவர்கள் அவன் அழகில் சொக்கி போனார்கள். வீட்டில் வேலை செய்பவர்கள், செண்பகம் என அனைவரும் அவனைத்தான் பார்த்து கொண்டு இருந்தார்கள். மித்ரன் என்றும் இல்லாமல் இன்றைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சந்தோஷமாக இருந்தான். அவன் முகத்திலிருந்த சந்தோஷத்தை பார்க்கவே அனன்யாவிற்கு நிம்மதியாக இருந்தது. கொஞ்ச நேரத்தில் சித்தார்த் வர மூவரும் கிளம்பினார்கள். சித்தார்த் தன்னிடம் இருப்பதிலேயே மிகவும் சாதாரணமான காரை எடுத்துக்கொண்டு சென்றான். அவன் தன் மீது தேவையில்லாத அட்டென்ஷன் எதையும் பெற விரும்பவில்லை. ஆனால் என்ன செய்ய, கருவாடு மினரல் வாட்டர் ஊற்றி கழுவினாலும் காட்டிக் கொடுக்கும் என்பது போல சித்தார்த் மித்ரனை ஸ்கூலில் விட காரிலிருந்து இறங்கிய அடுத்த நொடி எல்லோரின் பார்வையும் அவன் மீது விழுந்தது. அனன்யாவாலும் எல்லோரும் தங்களை பார்க்க காரணம் சித்தார்த் தான் என்று புரிந்து கொள்ள முடிந்தது. சித்தார்த்தை பற்றிதான் எல்லோரும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். அதை பார்த்த மித்ரனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவன் சித்தார்த்தின் கையை கர்வத்துடன் பிடித்துக் கொண்டான். அவன் சித்தார்த்தின் கையை விடவே இல்லை. அதை பார்த்த அனன்யாவிற்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. ஆனால் அவளுக்கு அவன் மகன் சந்தோஷமாக இருப்பது நிம்மதியாக இருந்தது. அவள் மித்ரன் அருகில் வந்து, மித்து, அம்மா சொல்றத கேளு, பசிச்சா லஞ்ச் இருக்கு சாப்பிடு, மத்த பசங்கள திட்டவோ அடிக்கவோ கூடாது, எல்லார்கிட்டயும் ஃப்ரெண்டா இருக்கணும், முக்கியமா யார்கிட்டயும் ஐக்கியூ பத்தி பேசாத, எல்லாரும் உன்ன மாதிரிதான் என்று சொன்னாள். அதை கேட்ட மித்ரன் சரிமா என்று சொன்னான். அவன் சொன்ன விதத்தை கேட்டு அனன்யா லேசாக புன்னகை செய்தாள். சித்தார்த் அனன்யா எந்த அளவுக்கு ஒரு நல்ல அம்மாவாக இருக்கிறாள் என்பதை நினைத்து மகிழ்ந்தான். அதன் வெளிப்பாடாக அவன் முகத்தில் லேசாக புன்னகை தோன்றியது. மித்ரனை ஸ்கூலில் விட்டுவிட்டு அங்கிருந்து நேராக வேலைக்கு சென்றாள் அனன்யா. அவள் இன்று சத்யாவை ஸ்டூடியோவில் சந்திக்கிறேன் என்று சொல்லியிருந்ததால் அவள் நேராக அங்கே சென்றாள். அவள் உள்ளே நுழையும் முன் யாரோ பேசுவது கேட்டது.
ஏ சத்யா, இங்க என்ன பண்ற? நீதான் பெரிய ஆளாக போறியே, உனக்கு இந்த ஸ்டூடியோலாம் எதுக்கு என்று கேட்டது ஒரு குரல். ஆமா, ஏதோ புதுசா வந்த பொண்ணு சத்யாவா அவளுக்கு தான் வேணும்னு எடுத்துக்கிட்டாலாமே, அப்படியா என்று கேட்டது இன்னொரு குரல். ஏ, விஷயம் தெரியுமா? புதுசா வந்த அந்த பொண்ணு ஏஜென்ட் பார்க்க ரொம்ப அழகா இருக்காளாம். அப்புறம் என்னப்பா, ஒரு தேவதை வந்து இவனை செலக்ட் பண்ணிருக்கு, இவன் கண்டிப்பா பெரிய ஆளாகிடுவான் என்று சொன்னது இன்னொரு குரல். இப்படி எல்லோரும் சத்யாவை ஓட்டிக்கொண்டு இருக்க அதையெல்லாம் கேட்டபடி அமைதியாக நின்று கொண்டு இருந்தாள் அனன்யா. சத்யா இதையெல்லாம் பழகிக் கொண்டான் என்பதால் அவன் எதுவும் பேசவில்லை. அப்பொழுது சத்யா அருகில் வந்த ஒருவன், ஏய், நீ எவ்ளோ பெரிய சான்ஸ் மிஸ் பண்ணிருக்க தெரியுமா? நீ அழகா டேவிட் சொன்னதை கேட்டிருந்தா உன்னை அவரே பெரிய ஆளாக்கியிருப்பாரு. இப்ப பாரு, ஒரு பேர் தெரியாத ஏஜென்ட் கிட்ட போய் மாட்டியிருக்க. அவளால உனக்கு என்ன லாபம் இருக்க போகுது? பாரு, நீ யார் என்னன்னே தெரியாம மாறப்போற என்று சொன்னான். அதற்கும் சத்யா எதுவும் சொல்லவில்லை. குட்ட குட்ட குனிபவனை பார்த்தால் இந்த உலகத்திற்கு கொண்டாட்டமாகத்தானே இருக்கும். அதனால் அவனை பார்த்தவர்கள் இன்னும் அதிகம் கலாய்த்தார்கள். ஒவ்வொருவரும் போட்டி போட்டு கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் சத்யா எதுவும் பேசவில்லை. ஆனால் அவனுக்கு கோபம் வந்தது. அவன் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு வாய்ப்புக்காகத்தான் மிகவும் பொறுமையாக இருந்தான். ஆனால் இவர்கள் இப்படி வரம்பு மீறும் போது சத்யாவிற்கும் பொறுமை எதுவரை செல்லும் என்று தெரியவில்லை. அவன் அமைதியை பார்த்த அனன்யா இதற்கு மேல் பொறுமையாக இருந்தால் வேலைக்கு ஆகாது என்று புரிந்து கொண்டு வேகமாக உள்ளே வந்தாள். அவள் சத்யாவை கிண்டல் செய்தவர்கள் முன்பு தைரியமாக நின்றாள். அவள் முதலில் யுவன் என்பவனை தான் பார்த்தாள். அவன் அந்த கம்பெனியில் ஓரளவுக்கு பெயருள்ள நடிகன். ஆனால் அவன் திறமையானவன் அல்ல. எனவே மேலிடத்தில் கொஞ்சம் ஜால்ரா போட்டு காலத்தை ஓட்டுவான். அவனை பார்த்த அனன்யா, உன் பேர் யுவன் தானே என்று கேட்டாள். அவள் குரல் கம்பீரமாக ஒலித்தது. அதை கேட்டதும் பயந்து போனான் யுவன். ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். அவன் அனன்யாவை பார்த்து பயப்பட காரணம் இருந்தது. ஒருவேளை இவள் பெரிய பாஸால் அனுப்பப்பட்ட ஆளாக இருப்பாளோ என்று யோசித்தார்கள் அவர்கள். அதனால் அனன்யாவை பார்த்து பயந்தார்கள். அதே நேரம் அவன் கேட்ட கேள்வியை கண்டுகொள்ளாத அனன்யா, ஆமா, நீ கொஞ்சம் ஃபேமஸா இருக்க, ஆனா உனக்கு திறமை இல்ல, எப்படி அப்புறம் இந்த ஸ்டேஜுக்கு வந்த? நிறைய வாயை யூஸ் பண்ணியோ என்று கேட்டாள். அதை கேட்ட யுவன் அமைதியானான். ஏனென்றால் அங்கிருக்கும் பலரும் யுவன் டேவிடின் ரகசிய காதலன் என்பதை ஓரளவுக்கு வதந்தியாக அறிந்திருந்தார்கள். அனன்யா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருந்தான் யுவன். அதை பார்த்தவள், இங்க பாரு, அடுத்த முறை இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை யோசிச்சுக்கோ. எல்லா நேரமும் நான் பேசிட்டே இருக்க மாட்டேன். நேரா மேலிடத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி உன் சீட்டை கிழிச்சிடுவேன் என்று சொன்னாள். அதை கேட்ட யுவன் பயந்து போனான். அதை பார்த்த அனன்யா, இவங்கெல்லாம் இப்படிதான் பேசுவாங்க, நீ கண்டுக்காத என்று சொல்லிவிட்டு சத்யாவை அழைத்துக் கொண்டு சென்றாள். அதை பார்த்த சத்யா, எதுக்கு என்ன ஸ்டூடியோ வர சொன்னீங்க என்று கேட்டான். அதை கேட்ட அனன்யா, அட சொல்ல மறந்துட்டேன், நம்ம இப்போ உன்னோட ஃபேமஸ் சீரியல்ல உன் கேரக்டரை ரீக்ரியேட் பண்ணி ப்ரமோஷன் போட்டோ ஷூட் பண்ண போறோம் என்று சொன்னாள். அதை கேட்ட சத்யா சிரித்தான். அவனுக்கு தன்னுடைய வாழ்க்கை சரியான பாதையில் செல்கிறது என்ற மகிழ்ச்சி தோன்றியது. அதே நேரம் அவனுக்கு பயமாகவும் இருந்தது. அவன் முகத்தை வைத்தே அவன் நிலையை உணர்ந்த அனன்யா, இங்க பாரு, நீ ரொம்ப நாள் கழிச்சு இதெல்லாம் பண்றேன்னு எனக்கு புரியுது. ஆனா நீ பயப்படாத, எல்லாம் சரியாகிடும். சோ நீ கான்ஃபிடென்ட்டா இரு, இப்ப போய் ரெடியாகு என்று சொன்னாள். அதை கேட்ட சத்யாவும் சென்று ரெடியானான். அதற்குள் அனன்யா கேமராமேனிடம் பேசினாள். கொஞ்ச நேரத்தில் அங்கே இளவரசன் போல வந்து நின்றான் சத்யா. அவன் பார்க்க மிகவும் கியூட்டாக இருந்தான். அதை பார்த்த அனன்யா, ஓகே போட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்க என்று சொன்னாள். அதை கேட்ட கேமராமேனும் போட்டோ எடுக்க ஆரம்பித்தார். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவர் போட்டோ எடுப்பதை நிறுத்தினார். அதை பார்த்த அனன்யா குழப்பமடைந்தாள். கேமராமேன் போட்டோ எடுப்பதை நிறுத்தியதும் அவரை பார்த்த அனன்யா, என்னாச்சு சார், ஏதாவது பிரச்சனையா? சத்யா மேக்கப் எதுவும் சரியில்லையா? புதுசா மேக்கப் போடணுமா என்று கேட்டாள். மேடம், மேக்கப்ல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, சத்யா கிட்ட தான் பிரச்சனை இருக்கு. சத்யா கேமராவை ஃபேஸ் பண்ணவே இல்ல. எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப நர்வஸா இருக்காரு போல என சொன்னான் கேமராமேன். அதோடு அவர் எடுத்த போட்டோவை காண்பித்தார். அதில் எல்லாமே சத்யா வேறு எங்கோ பார்த்து கொண்டு இருந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.